அனைவருக்கும் வணக்கம். இது tamilplus report. Sankupitiya சம்பவம், நகைகளுடன் சிக்கிய குற்றவாளிகள், மருந்தகம் ஒன்றின் உரிமையாளரும் அதே மருந்தகத்தின் பெண் உதவியாளரும். கைது செய்யப்பட்டவர்கள் யாழ்ப்பாணத்தை சேர்ந்த 51 வயதுடைய மருந்தகம் ஒன்றின் உரிமையாளரும் 32 வயதுடைய அதே மருந்தகத்தின் பெண் உதவியாளரும் ஆவார். பூநகரி சங்குப்பிட்டி பகுதியில் பெண்ணொருவர் கொடூரமாக கொலை செய்யப்பட்டு கடலுக்குள் வீசப்பட்ட சம்பவம் தொடர்பில் மருந்தகம் ஒன்றின் உரிமையாளரும் உதவியாளரும் போலீசாரால் நேற்று கைது செய்யப்பட்டனர். யாழ்ப்பாணம் பூநகரி வீதியில் 18வது மைல்கல் அருகில் கடந்த 12ஆம் திகதி பெண்ணொருவரின் சடலம் மீட்கப்பட்டுள்ள நிலையில் அது தொடர்பில் போலீசாரால் மேற்கொள்ளப்பட்ட விசாரணையில் சடலமாக மீட்கப்பட்ட பெண்ணின் தங்க நகைகள் கொள்ளையிடப்பட்டுள்ளதாக தெரிய வந்துள்ளது. அந்த வகையில் குறித்த பெண் கடந்த 11ஆம் தேதி வவுனியாவில் உள்ள தனது உறவினர் வீட்டுக்கு செல்வதாக கூறி வீட்டிலிருந்து வெளியே சென்றதாக அவரது கணவர் போலீசாரிடம் கூறியுள்ளார். இது தொடர்பில் போலீசாரால் மேற்கொள்ளப்பட்ட மேலதிக விசாரணைகளில் கொலை சம்பவம் தொடர்பில் மருந்தகம் ஒன்றின் உரிமையாளரும் உதவியாளரும் கடந்த செவ்வாய்க்கிழமை கொள்ளையிட்ட 30 லட்சம் ரூபாய் பெறுமதியான தங்க நகைகளுடன் கைது செய்யப்பட்டனர். இந்த கொலை சம்பவம் தொடர்பில் பூநகரி போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.